Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இங்க ரெண்டு காரியங்களை சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரியம்? கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுப்பார், தம்முடைய ஜனங்களுக்கு என்னத்தை கொடுப்பாராம்? சமாதானத்தை கொடுப்பார். தம்முடைய ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பார். பலனை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. தாவீதின் சங்கீதம் என்ன கொடுப்பார்? தம்முடைய ஜனங்களுக்கு பலம் கொடுப்பார், தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். இன்றைக்கு நம்மளுடைய என்னோட பலனால இதை செய்த முடியும், அதை முடியும் செய்த முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, நிறைய நேரம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையை சொல்லணும்னா முடியவே முடியாதுங்க. தேவன் ஒரு மனுஷனை பலப்படுத்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கு சிம்சோன் என்ற ஒரு மனுஷன் இருந்தார். வேதத்துல பார்த்தீங்கன்னா நியாயாதிபதி புத்தகத்துல வாசிக்கும்போது வாசிக்கும்போது அவர் ஒரு கழுதையின் தாடை எலும்பை வச்சு அவர் யுத்தம் பண்ணி அத்தனை பேரை வீழ்த்தினார். வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் அத்தனை பேர் வீழ்த்தினார். அப்போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல இறங்கினால அவர் பலன் பெற்று அந்த யுத்தத்துல அவர் ஜெயம் எடுத்தார். அந்த இடத்துல அவர் ஜெயம் எடுத்தார். ஏன்? ஆவியானவர் ஒரு மனுஷன் அந்த இடத்துல பலன்படுத்தினார், பலப்படுத்தினார். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுப்பாராம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுப்பார். இன்றைக்கு நம்ம பலனை இழக்கிற அநேக காரியங்களை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது முக்கியமான ஒரு மனுஷனுக்கு என்ன காரியம்னா சோர்வு. சோர்வு, எதுலையுமே வெற்றி பெற முடியல மனுஷனுக்குள்ள வருகிற ஒரு சோர்வு. வியாதியின் மத்தியில ஒரு சோர்வு, தோல்வியின் மத்தியில ஒரு சோர்வு, இயலாமையின் மத்தியில ஒரு சோர்வு, தோல்வியின் மத்தியில ஒரு சோர்வு. அது மட்டும் இல்ல, நிறைய காரியங்களை நமக்குள்ள ஒரு சோர்வு. சில வார்த்தைகளை கேட்கும்போது ஒரு சோர்வு, பயத்தின் நிமித்தம் சோர்வு. இன்றைக்கு சோர்ந்து போகிற ஜனங்களுக்கு தேவன் பலன் கொடுக்கிற தேவன். சோர்ந்து போகிற ஜனங்களுக்கு பலன் கொடுப்பாருன்னு வேதம் சொல்லுது. கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலத்தை தருவது மட்டுமல்ல, பலத்தை தருகிறார். அது மட்டும் இல்லை, அவங்களும் அதோட கூட கர்த்தர் என்னத்தை கொடுப்பாராம்? சமாதானத்தையும் தருவாராம். நம்ம நினைக்கிறோம், உம் இந்த பலன் இருந்தா போதும், என்கிட்ட என்ன இருக்குது, திறமை இருக்குது தெரியுமா, தாளந்து இருக்குது தெரியுமா, அதனால நான் இதை இந்த காரியங்களை அச்சீவ் பண்ணிடுவேன், அந்த காரியங்களை சாதிச்சிருவேன், அந்த காரியங்களை இந்த காரியங்களை சாதிச்சிருவேன்ட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய சொந்த பலத்தை நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனா சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, கர்த்தரே என் பலம், கர்த்தரே என் பலன். தாவீது ஒரு பெரிய கோலியாத்தை வீழ்த்திருக்கலாம். ஆனா அவர் சொல்லுகிற ஒரே காரியம், கர்த்தர் தான் என் பலன். இன்றைக்கும் அதே கர்த்தரை தான் நம்ம நீங்களும் நானும் ஆராதிச்சு கொண்டிருக்கிறோம். நமக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார். நமக்கு கர்த்தர் என்ன அது மட்டும் இல்லை, நம்ம கர்த்தர் என்னத்தை கொடுப்பார்? சமாதானத்தை கொடுப்பார். நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். இன்றைக்கு நம்ம அநேக காரியங்களை கேட்டிருக்கலாம். ஆண்டவரே, என் ஆத்மால என்ன இல்லைப்பா, இளைப்பாறுதல் இல்லைப்பா. இன்றைக்கு அநேக நேரத்தில் சமாதானத்தை இழந்து போகிற மாதிரி, சந்தோஷத்தை இழந்து போகிற மாதிரி நம்முடைய இருதயத்தை தேவன் அமைதிப்படுத்துவார். நம்ம இருதயத்தை அமைதிப்படுத்துவார். நம்ம ஆத்மாவை இளைப்பாற செய்வார், இளைப்பாற செய்வார். ஹல்லேலூயா. நற்கிரியைகள் அது மட்டும் இல்லாமல் நித்தியமானது. தேவன் ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கர்த்தர் கொடுப்பாரானால் அது நித்தியமானதாக இருக்கும். தேவன் ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை ஆத்மா இளைப்பாறத்தை கொடுப்பாரானால், இருதயத்தை அமைதிப்படுத்துவாரானால் அது நித்தியமானதாக இருக்கும், நித்தியமானதாக இருக்கும். ஹல்லேலூயா. இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை கர்த்தர் நம்ம கை கொடுத்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் தேவன் தமது ஜனத்திற்கு பலத்தை கொடுப்பார், தம்முடைய ஜனத்துக்கு சமாதானத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லை, தமது ஜனத்தை அவர் ஆசீர்வதிப்பார். தேவன் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஆத்மா கர்த்தருக்குள் சமாதானமா இருக்கிற ஒரு மெய்யான ஆசீர்வாதம், சந்தோஷமா இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார். பலத்தோடு ஆசீர்வாதத்தோடு இருக்கிற ஒரு மெய்யான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாள் நமக்கு தேவன் கொடுப்பார். அன்பு தேவஜனமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தாய் தகப்பன், ஒரு தாய் தகப்பனுக்கு அருமையான ஒரு பெண் பிள்ளை, பெண் பிள்ளை இயேசு அறியாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அந்த பெண் பிள்ளை, அந்த பிள்ளை தன்னுடைய வாலிப நாட்களில் தன் தன் தன்னுடைய தாய் தகப்பனார் சில பலவீனங்களால் பலவீனங்களை பாதிக்கப்பட்டாங்கன்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சது. அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமை. அந்த பொண்ணு கண்ணீரோடு அனுதினமும் தன் தாய் தகப்பனை கவனித்து பராமரித்து வந்தது. நாளடைவில் கொஞ்ச நாள் அந்த மகளோட தகப்பனார் இறந்து போனார். கொஞ்ச நாள் பள்ளிக்கு போக முடியாமல் இருந்து அதுக்கப்புறம் தன் தாயாரை தன்னுடைய பாட்டி வீட்டில் விட்டுட்டு தன் தாயாரோட பாட்டி வீட்டிலேருந்தே அந்த பிள்ளை வகுப்புக்கு போயிட்டு இருந்த, பள்ளிக்கு போயிட்டு இருந்தது. அப்போது அந்த பிள்ளைய அந்த வகுப்பு ஆசிரியர் விசாரிக்க ஆரம்பித்தார். மகளே, என்ன நடந்தது, ஏன் இவ்வளோ நாள் வரலன்னு. அப்போது அந்த வகுப்பு ஆசிரியர்கிட்ட தன்னுடைய காரியங்களை அந்த மகள் பகிர்ந்து கொண்டாள். சமீப நாட்களுக்கு முன்பாக என்னன்னு தெரியல, நல்லா வா வாழ்ந்து வந்தோம் இந்த குடும்பத்தில் டீச்சர். என் தகப்பன் சரீர பலவீனன்னு சொல்லிட்டு அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டு ஒரு பலவீனமும் இல்லை சரீரத்தில், நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்ட்டு அவர் மறிச்சே போயிட்டார். என் தாயாருக்கும் அவர் மறிச்சதுக்கப்புறம் அவரோட கவலை அவரோட கவலை என் தகப்பனாரை இழந்த ஒரு கவலை மாத்திரம் இல்லை, அவங்களும் எங்கள் தகப்பனார் சொல்கிற அதே சரீர பலவீனத்தில் இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலைங்க, என்னால் எதுலையுமே ஈடுபட முடியல, நான் சோர்ந்து போயிருக்கிறேன், நான் வாழ்கிறதோடு நான் இறந்துட்டா நல்லா இருக்கும், எங்கள் அப்பா போன இடத்துக்கு நானும் எங்கள் அம்மா போயிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மகள் அந்த வகுப்பு ஆசிரியருடைய கையை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சா. அந்த வகுப்பு ஆசிரியர் அந்த மகளை தன்னுடைய தோளில் சாய்த்து, அழாத அழாத, உன்னுடைய கவலை இன்றைக்கு சரீரத்தில் அந்த தாயாருக்கு எந்த பலவீனமும் இல்லைன்னா அப்போது அந்த தாயார் உங்கள் தாயாருக்கு உங்கள் பலவீனத்துலேருந்து நிச்சயம் கர்த்தர் விடுதலை கொடுப்பாருன்னு அந்த மகளுக்கு இயேசு பற்றி சொல்லுது. நீ நம்பணுன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து உங்கள் தாயாரை பார்க்கலாமான்னு, தாராளமாக வாங்க, எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா அப்படின்ட்டு அப்புறமேட்டு சனி ஞாயிறு லீவெல்லாம் டீச்சர் நான் வந்து அம்மாவை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஜெபிங்க, எங்கள் பாட்டிக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சனி ஞாயிறு லீவில் அந்த மகள் தன்னுடைய பாட்டி வீட்டிலேருந்து தன் தாயாரை கூட்டிகிட்டு வந்து வைத்திருந்தாங்க. வைத்திருந்த வந்து டீச்சர் அந்த மகள் சொன்ன அந்த நாள் அன்று வந்து அந்த தாயாருக்காக ஜெபிக்கும்போது ஜெபிக்கும்போது கர்த்தருடைய வல்லமையான கரம் அந்த தாயார் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சுது. அந்த மகளை டீச்சர் சொன்னாங்க, நீ நம்புறியா ஏசப்பா இருக்கிறார், நீ நம்புறியா ஏசப்பா உங்கள் தாயாரை விடுதலையாக்குவார், நீ நம்பணுன்னா உன்னோட கூட இணைஞ்சி குடும்பமாக உங்கள் தாயாருக்காக நீ நானும் இணைஞ்சி ஜெபிக்கலாம், நீ நம்புறியா அப்படின்னு. தாராளமாக எங்கள் அம்மா விடுதலை ஆகிடுவாங்கண்ணா, சுகம் அடைஞ்சிருவாங்கண்ணா, எங்கள் கண்ணீருக்கெல்லாம் எங்கள் கண்ணீர்லேருந்து ஒரு விடுதலை, எங்கள் கஷ்டத்துலேருந்து ஒரு விடுதலை கிடைக்குமானா நிச்சயம் நான் ஜெபிக்கிறேன் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ல வேண்டியதை கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா நீ சொல்லு. அப்போ அந்த தாயாருக்காக அந்த மகளும் அந்த வகுப்பு ஆசிரியரும் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிக்க ஆரம்பித்தோம்னா அந்த தாயாருக்கு மனநல பாதிப்புலேருந்து புத்தி தெளிய ஆரம்பிச்சுது. புத்தி தெளிய ஆரம்பித்து இவங்க ஜெபிச்சுட்டே இருக்கும்போது அவங்களுடைய நினைவுகள் திரும்ப அவர்களுக்குள்ளே வந்தது. வந்த உடனே அவங்க சத்தம் போட ஆரம்பித்தாங்க. ஜெபிச்சுட்டே கொண்டிருக்கும்போது சத்தம் போட ஆரம்பித்தாங்க. இவங்க ஜெபத்தை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் அவங்களுக்காக ஜெபிச்சுட்டு மறுபடியும் கடந்து வந்தாங்க. கடந்து வந்ததுக்கப்புறம் மகள் அந்த என்னம்மா நடந்ததுன்னு, உடம்பு சரியில்லாமல் இருந்ததுமா, உங்களை பார்க்க டீச்சர் வந்தாங்க, அதனால் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு அந்த மகள் அன்றைக்கு தாயாரை சமாதானப்படுத்திட்டாங்க. மறுபடியும் அந்த பிள்ளை வகுப்புக்கு வரும்போது அப்போ அந்த டீச்சர் சொன்னாங்க, தாயாருக்குள்ள அநேக செய்வன மந்திரம் அப்படியாப்பட்ட காரியங்களால் பிடிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் அவர்கள் குணம் அடையணும், ஆனால் உங்கள் தாயாரை நீங்கள் சமாதானப்படுத்துங்க, இன்னும் ஒரு முறை ஜெபிக்கலாம் அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபிச்சாங்க. அந்த ஒரு வாரம் நாட்கள் ஜெபிச்சாங்க. அப்புறம் அந்த மகள் தன் தாயாருக்கு நடந்த காரியங்களை புரிய வச்சு சொல்ல வச்சு, அம்மா நீங்கள் சம்மதம் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் சம்மா நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா டீச்சரை வர வைக்கலாமா அப்படின்ட்டு. சரின்ட்டு தன்னுடைய பிள்ளையோட வார்த்தையை கேட்டு இந்த டீச்சர் வந்தாங்க. டீச்சர் வர வச்சு மூன்று பேருமா சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த தாயாருக்குள்ளே இருந்த அசுத்த ஆவிலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தார். பொல்லாத மாந்திரிக கட்டுகளிலிருந்து, செய்வன கட்டுகளிலிருந்து, பொல்லாத வல்லமையிலிருந்து தேவன் அந்த ம அந்த தாயாருக்கு தேவன் விடுதலை கொடுத்தார். அந்த அம்மா புத்தி தெளிஞ்சது மட்டும் இல்லை, தன்னுடைய சரீரத்தில் கட்டப்பட்ட எல்லா வல்லமையின் கிரியைகள்லேருந்து அந்த அம்மா ஒரு விடுதலை உணர்ந்தாங்க.
அது மட்டும் இல்லை, அவங்க இழந்த எல்லா பலனும் மீண்டும் திரும்ப வந்தது போல் அவங்க உயர்ந்தாங்க. எப்பயும் தன்னுடைய தகப்பனார் இருக்கும்போது இருந்த அந்த பலனை, சந்தோஷத்தை மீண்டும் அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அப்போ அந்த தாயார் சொன்னாங்க, ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறம் உட்காந்து பேசும்போது சொன்னாங்க, என்னன்னு தெரியல சிஸ்டர், நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கும்போது, நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குள்ள என் கணவர் இருந்தப்போ நான் வாழ்ந்த நாட்கள் இருந்த அந்த பலனு, அந்த சந்தோஷம் நான் பெற்றுக்கொண்டேன்ட்டு. அப்போ அந்த தாயார் சொன்னாங்க, கத் ஏசப்பா உங்களுக்கு ஒரு விடுதலை, தெய்வீக விடுதலை கொடுத்தாங்கன்ட்டு. அப்போது அந்த தாயார் சொன்னது, என் கணவர் இருக்கும்போது இருந்த அந்த பலன் எனக்குள்ள வந்தது, அந்த சமாதான சந்தோஷம் எனக்குள்ள வந்தது அப்படின்ட்டு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் சமாதானத்தை இழந்திருக்கலாம், பலனை இழந்திருக்கலாம், சில பிரச்சனையின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் இழந்திருக்கலாம். இன்றைக்கும் நம்ம ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார், பலனை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ஆசீர்வதிக்கிற தேவனை தான் நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். அவர்களுடைய எப்போது இயேசு அவர்களுடைய வாழ்வில் வந்தாரோ அவர்களுடைய வாழ்வில் பலன் வந்தது, சந்தோஷம், ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் வந்தது, இருதயத்துக்கு அமைதி கிடைச்சது. தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார். தாயும் மகளும் உன்னதமான தேவனை தான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ ஆரம்பிச்சாங்க. பொல்லாத வல்லமையிலிருந்து தேவன் அவர்களை விடுதலை கொடுத்து இன்றைக்கும் உன்னதமான தேவன் அந்த இந்த தாயார் வயது முதிர்ந்தவர்களாய் மரித்து போனாங்க. இன்றைக்கும் அந்த மகள் திருமணம் பண்ணி தன்னுடைய பிள்ளைகளோட கணவரோடு இன்றைக்கும் பகுதி நேரமாக தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறாள். அன்பு தேவஜனமே, தம்முடைய ஜனத்திற்கு தேவன் பலனை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், தம்முடைய ஜனங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்கு பலனை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற நம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் அப்பா, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகள் பலனுள்ளதா இருக்குதுப்பா, சமாதானம் உள்ளதா இருக்குதுப்பா. நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ள நம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, நம்முடைய வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில உம்முடைய சமாதானம்ப்பா, உம்முடைய சந்தோஷம், உம்முடைய பலன் நிறைவாய் வரும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.